அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பரக்கத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுடைய அருளை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ஏராளமான வழிகளை கற்றுத்தருகிறான். ஏராளமான வழிமுறைகளை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாக, நாம் அல்லாஹுடைய பெயரை சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் துவங்குவதன் மூலமாக அல்லாஹுடைய பரக்கத் நம்முடைய வீட்டில் நிறைந்து இருக்கக்கூடியதாக இருக்கும். நம்முடைய வீடுகளில் அல்லாஹுடைய பரக்கத் நிறைந்து இருக்கும். எப்போ தெரியுமா? நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் பொழுது, நாம் அல்லாஹுவை பெருமைப்படுத்தும் பொழுது, நாம் அல்லாஹிற்கு அதிகமாக நன்றியுள்ள அடியாராக மாறும் பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய வீட்டில் பரக்கத்தை அதிகப்படுத்தி தரக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் நாம் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹுவின் பெயரால் துவங்கக்கூடியவங்களாக, இன்னும் அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பிக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழில் செய்ய தொடங்கினாலும் சரி, அல்லது அந்த எண்ணத்தை நாம் எண்ணத்தின் மூலமாக நிறைவேற்ற ஆரம்பிக்கின்ற அந்த நேரத்திலே அல்லாஹ்வின் பெயர் கூற வேண்டும். பிஸ்மில்லாஹ் என்று ஆரம்பம் செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லி சொல்லி சொல்லுகின்றான், இன் ஷக்கர்த்தும், நீங்கள் நன்றி செலுத்தினால் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் நன்றி செலுத்தினால் ல அசீதன்னக்கும், அல்லாஹ் நான் மேலும் மேலும் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பேன் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். நம்முடைய வீட்டில் பரக்கத் அதிகம் உண்டாகுவதற்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற அந்த நியாமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். நன்றி கெட்டவர்களாக இருக்கக்கூடாது. இந்த மனிதன் அதிகம் மறக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹுடைய அருளை நிகாரி நிரா நிராகரிப்பவனாகவும், இன்னும் அவன் அல்லாஹ் இந்த மனிதனுக்கு செய்த உதவியை மறக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் அதான் சொல்லி காட்டுகின்றான், இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், இந்த மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அல்லாஹ் கொடுத்ததற்கு நாம் நன்றி செலுத்தணுமா இல்லையா? நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த தவறினால் அல்லாஹ் அந்த மனிதனை பார்த்து சொல்கிறான், இந்த மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், இந்த மனிதன் அதிகமானோர் நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போல பாருங்களேன், நாம் அல்லாஹுவிற்கு எந்த வகையிலெல்லாம் நன்றி செலுத்தலாம்? அல்லாஹுடைய படைப்பை நாம் சிந்திக்கும் பொழுது அவனுடைய வானம், பூமி, இந்த மலைகள், இன்னும் குழந்தைகள், இப்படியாக அவனுடைய படைப்பை நாம் சிந்திக்கும் பொழுது அதற்கும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுக்கு அதிகமான நன்மையை ஏற்படுத்துகின்றான். இன்னும் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். நாம் நினைக்கலாம், இதுவெல்லாம் ஒரு தர்ம தர்மமா, இதுவெல்லாம் ஒரு நன்மையா, இதற்கெல்லாம் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவானா என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்துங்கள், இன்னும் அல்லாஹுடைய படைப்பை நீங்கள் சிந்தியுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டக்கூடியவங்களாக இருக்காங்க. அதே போல் பாருங்களேன், நாளை மறுமையிலே அதிகமானோர் நரகத்திலே போவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், அவர்களுக்கு உள்ளம் இருந்திருக்கும், ஆனால் அவர்கள் அதை கொண்டு அல்லாஹுடைய படைப்பை சிந்திருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு காதுகள் இருக்கும், ஆனால் நல்லதை கேட்டிருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் இருந்திருக்கும், அதை கொண்டு அல்லாஹ் படைத்த படைப்பை பார்த்திருக்க மாட்டார்கள். திருமறை குர்ஆனுடைய வசனத்தை கேலி செய்து கேலி செய்யக்கூடியவங்களாக இருந்திருப்பாங்க. அதனால் அவர்கள் நரகத்தில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்போ நம்முடைய வீடுகளில் பரக்கத் உண்டாக வேண்டும் என்று சொன்னால், கவலைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நாம் அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டும். அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தினால் அசீதனக்கும் அல்லாஹ் மேலும் மேலும் அதிகப்படுத்தி தரக்கூடியவனாக இருப்பான். நாம் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் கொடுத்த அந்த நியமத்துக்களுக்காக, அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த நல்ல கணவருக்காக, நல்ல பிள்ளைகளுக்காக, நல்ல வாழ்க்கைக்காக, நல்ல குடும்பத்திற்காக கொடுத்த அந்த ரப்புவிற்கு நாம் அதிகம் நன்றி செலுத்தினோம் என்று சொன்னால் நம் வீடுகளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான பரக்கத்தை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பயானை நீங்களும் கேட்டதை போன்று பிறரும் கேட்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பயானை லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இன்னும் உங்கள் நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி.